bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்திங்கரா விஷ்ணுமாயினுடைய ஆசை இந்த குரு பெயர்ச்சியில முழுமையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது மீனம் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி. காத்திருந்தோம், எதிர்பார்த்து இருந்தோம், நம்பிக்கையோடு இருந்தோம். இவர் பார்வை நம் மீது படாதா, பட்ட கஷ்டத்திலிருந்து தீராதா, கர்மாவினுடைய கர்த்தாவாகிய சனியோ ஏழரை சனியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில இந்த Guru Peayarchi நடைகின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஒரு ஒரு மணிக்கு மேஷராசியிலிருந்து கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவுக்கு பகை கிரகமான என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். சொல்லலாம் குருவுக்கு பகை என்று, ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கலத்திரக்காரன் சுக்கிரன் குருவை என்றும் பகையாக நினைத்ததே இல்லை. அந்த அசுர கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு ராசியில தனிப்பட்ட முறையில குருவினுடைய பயிற்சியை மட்டுமே வச்சு பலன் சொல்வதல்ல Chozhi prasannam. மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் இருக்கும் இடத்தை வைத்து பலன் சொன்னாதான் அது முழுமையா பெறலாம். சிலர் சொல்வாங்க இந்த Guru Peayarchi ஆகா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றாங்களேன்னு. இல்லை, எப்படி ஆகா ஓஹோன்னு இருக்கும்? குரு பார்வை நன்றாக இருந்தாலும் தவறான பழக்க வழக்கங்கள் கூடா ஒழுக்கம் கேடாய் முடிந்து விடும் அல்லவா? தவறான பழக்க வழக்கங்கள் நம் வாழ்வை சிதைத்து விடும் அல்லவா? எப்பொழுதோ செய்த விதி நம்ம இன்று விளைக்கும் அல்லவா? அதனால கவனமா இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த Guru Peayarchi மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தொடக்கம். அதே நேரத்தில் மீனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்னாம் வீடு. அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில இந்த குருவினுடைய பார்வை எவ்வாறு இருக்கும்? மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவின் ராசியிலேயே பிறந்தவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்துக்கு அதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசிக்கு மூணாம் வீட்டில் உள்ளார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதிலும் எதிர்நீச்சி போடுற போட்டு போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு. ஓட்டப்பந்தயம் தாங்க ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நூறு மீட்டர், இரநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர் மாரத்தான். ஆனா உங்களுக்கு அமைஞ்ச ஓட்டப்பந்தயம் ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சுங்க. ஹடில்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அடியுமே இத்தனை இதை தடை தாங்கு ஓட்டம்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீனராசிக்கு அமைந்து விட்டது. இருந்தாலும் வெற்றி பெற்று தானே ஆக வேண்டும், நாம் தானே இதை தேர்ந்தெடுத்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீனராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து போராடினாலும் கூட இறுதி வெற்றி உங்களுக்குத்தான். அது மட்டும் கிடையாதுங்க, ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் வீட்டுல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஏழரை சனியில விரய சனியாக நடப்பதாலும் ஜென்ம ராசியில ராகு ஏழிலையும் கேதுவை சஞ்சரிப்பதாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா யாராவது ஒரு கிரகம் உதவி செய்யுமா அப்படின்னு நான் பார்த்தேன்னு பார்த்தா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கிரகம் எது என்று தேட வேண்டிய ஒரு நிலையை தான் இருக்கின்றது. குருவை பொறுத்த வரைக்கும் மூணு எட்டில சஞ்சரிப்பது போல அவருடைய சிறப்பு பார்வையாக ஏழு ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களை பார்ப்பதால் மங்களகரமான சுபகாரியங்கள் தட்டி போனாலும் கூட தடை நீங்கி பிரச்சனை நீங்கி குடும்பத்துல வாழ்க்கையில் நடக்கும். இதுவரை ஒரு சுபகாரியங்கள் கூட, ஒரு மங்களகரமான காரியங்கள் கூட, ஒரு மனசுக்கு சந்தோஷமான காரியங்கள் கூட நடைபெறவில்லை என்று கலங்கின்றவங்களுக்கு குரு பகவானுடைய ஏழு ஒன்பது பார்வை அற்புத ஏழு ஒன்பது பதினொன்னாம் பார்வை அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகிறது. அது மட்டும் கிடையாது, அது இப்பதான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாரு. இதுவரைக்கும் நம்மளுடைய உறவுல கண கணவன் மனைவி, மனைவி கணவன் உறவினுடைய உண்மையான நிலையை நீங்கள் உணர்ந்து கொள்ள போகின்றீர்கள். அடடா, எவ்வளவு அன்பா பழகணும், எவ்வளவு பாசமா பழகணும், எவ்வளவு நம்பிக்கை வைத்தோம் என்று அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில மனிதர்களை உணர்கின்ற ஒரு அருமையான கால சந்தர்ப்பம் உங்களுக்கு கற்றுத்தரப்போகின்றது. அது மட்டுமா, எந்த காரியமா இருந்தாலும் தடை வரும், பிரச்சனை வரும். ஆனாலும் கூட குருவை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில மூணில் வந்து இருப்பதனால ரெண்டாவது முயற்சியில தான், இரண்டாவது முறை முயற்சி பண்ணினா தான் நடக்கும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு முயற்சி தடைபட்டாலும் தடங்கள் ஏற்பட்டாலும் அடுத்த முறை முயற்சி பண்ணும்பொழுது வெற்றியை நீங்கள் எளிதில் கைப்பற்றி விடுவீர்கள். குறிப்பா சொல்ல போனா ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் குரு தானே. அதே நேரம் மீனராசிக்கு மூணாம் இடமான தைரியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில அவர் எங்கு வர்றாருன்னு பாருங்களேன். தைரியமும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய அந்த மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகின்றதோடு அசுரகுரு என்று சொல்லக்கூடிய களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு தேவகுருவான குரு பயிற்சி ஆகின்றார். அந்த இடத்துக்கு பயிற்சி ஆகின்றார். இவர்களுடைய பயிற்சி பாருங்களேன், ஒரு சிங்கத்தை அதன் குகையில சந்திக்கிற மாதிரி தான், எதிரியே அவன் வீட்டுல உட்காந்து காபி சாப்பிட்ற மாதிரி தான். என்ன மன தைரியம், என்ன மனோதீடம், இது ஒண்ணு போதுங்க மீனராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு மூணாம் இடத்துல இவர் வருவது சிங்கத்தின் குகையிலேயே சென்று சிங்கத்தை சந்திப்பது போல. எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகட்டும். அது கடுமையான நோயா இருக்கலாம், யாராலும் மிரட்டப்பட்டு உருட்டப்பட்டிருக்கலாம், அவர்களை எல்லாம் எதிர்த்து போராடுகின்ற ஒரு அற்புதமான நிலை தான் இந்த நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேலும் மேலும் உங்க வாழ்க்கையில உயர்த்தி உன்னதமான நிலையை நோக்கி நகர்த்த போகின்றார். பெரிய ஸ்தானம் ஒரு மனிதனுடைய பார்த்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எந்த ஸ்தானம் இருந்தாலும் இந்த ஸ்தானம் வரக்கூடாதுங்க. எவ்வளவுதான் பாடுபட்டு உடைத்த பொருள் கரைந்து போகின்ற ஒரு சூழ்நிலையை இதுவரை சந்தித்து வந்த நீங்கள் விரயஸ்தானமான பன்னெண்டுல சனி இருப்பதனால ஏழரை சனியினுடைய பிடியில் இருந்து வருகிறீர்கள். கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவின் கர்த்தா. கடுமையான நோய் பாதிக்கப்பட்டு அந்த நோய் உங்களுக்கோ உங்க சொந்த பந்தத்துக்கு ஏற்பட்டு அதன் காரணமாக அந்த தாக்கத்தின் காரணமாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்லையும் மனசுலையும் கவனமா இருக்கணும். சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பது போல கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் எச்சரிக்கையா வீடு கட்டுங்க, தப்பு இல்லை. அதீத அளவுதிக செலவுல கட்டிடாதீங்க. திருமணம் பண்றது சிறப்பு இல்லை, எளிமையா பண்ணுங்க. ஆக அந்த வகையில பார்க்கும்போது கவனமாக இருந்து விட்டால் இந்த சனியினுடைய ஏழரை சனி என்ன பண்ணுன்னா எல்லாம் சந்திச்சாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது பேரும் புகழா இருந்தாலும் அது விரயத்துல கொண்டு போய் விட்டுடும். மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்துவிடும். அது மட்டும் கிடையாது, தைரியஸ்தானமாகிய மூணாம் இடத்துக்கு பயிற்சியாகின்ற குரு தாங்க இப்ப உங்களை காப்பாற்ற போகிறார். இந்த ஒரு தைரியம்தான், இந்த ஒரு தன்னம்பிக்கை தான் எதுவாக இருந்தாலும் இழந்த மண் பெண் பொன் எதுவாக இருந்தாலும் இழந்ததை பெரும திரும்ப பெறக்கூடிய இடம் அந்த மூணு. அங்கு வரக்கூடிய குரு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உங்க வாழ்க்கையில தரப்போறார். கவலையே படாதீங்க. சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் இழப்புக்கும் ஒரு விடுதலை கிடைக்க போகின்றது. குறிப்பா சொல்ல போனோம்னா ஜென்மத்துல குரு, ராசியில ராகு சஞ்சாரம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு வசப்படுத்தி தரும். குருவும் ஜென்ம ராகுவும் எதிர்பாராத முன்னேற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய தொழில வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரப்போகின்றார்கள். அதே நேரம் ரெண்டு விஷயத்தை, மனசையும் உடம்பையும் தவறான பாதையை நோக்கி தவறான மனிதர்களின் தொடர்பை நோக்கி செல்லாமல் இருப்பீர்களானால் குருவினால அதிக நற்பலனை பெறப்போகின்றீர்கள். ஒரு சொல்லிக்கிறாங்க, குரு பார்க்கலன்னா கவலைப்படாதீங்க. என்னுடைய அனுபவத்துல குரு பார்த்துட்டாருன்னு மட்டும் சந்தோஷப்படாதீங்க. இரண்டுக்கும் கர்மா என்று ஒன்று உள்ளது. அந்த கர்மாவின் கர்த்தா சனி. அந்த வகையில பார்க்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு வராது. இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் என்னை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துல ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருந்துட்டா உங்களை மாதிரி வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்தவர்களை பார்க்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழரை சனியினுடைய விரய சனி காலத்துல மிகப்பெரிய பொருளாதாரத்தை முன்னேற்றம் அடைந்தவர்களாம் சந்தித்திருக்கிறது. நமக்கெல்லாம் குருனா தெரியும், தட்சிணாமூர்த்தின்னு நினைக்கிறோம். குருவுக்கு குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி தான். தேவர்களுக்கு மட்டுமல்ல, நவகிரகங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் எனக்கும் அவரே குரு. திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குருவுக்கு கும்பாபிஷேகம். எட்டடி உயரத்துல முதன் முதலாக உலகிலே பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம்.
விஷ்ணு புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஹயக்ரீவர், ஹயக்ரீவர் பெருமானுக்கும் அன்று கும்பாபிஷேகம். ஒன்றுக்கு இரண்டு குருமானுடைய கும்பாபிஷேகத்துல கும்ப என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியை சேர்ந்தவர்கள் அவசியம் வந்து கலந்துக்கிட்டு குருவின் அருள் பெற்று இழந்ததை திரும்ப பெறுவதோடு தைரியமும் தன்னம்பிக்கையும் பெற்று இந்த முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்கள் வெற்றியை நோக்கி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஒன்பது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு மீனராசிக்கு.